நவம்பர் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. மேல்நோக்கி உந்தம் கட்டமைக்கப்படுவதால் காளைகள் மீண்டும் கட்டுப்பாட்டைப் பெறுகின்றன. குறியீட்டின் திறப்பு விலை ஓபி நாற்பத்தேழு ஐம்பது ஒன்று மைனஸ் இல் உள்ளது. அதே நேரத்தில் நடுநிலை விலை ஏஎம்எல்பி நாற்பத்தேழு எண்பத்தொன்பது நான்கு மைனஸ் இல் உயர்ந்த நிலையில் உள்ளது. ஏமே மூன்று பூஜ்ஜியம் நாற்பத்தேழு இருபத்தி நான்கு ஒன்பது மைனஸ் இல் வலுவான கட்டமைப்பு ஆதரவை வழங்குவதுடன் கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இரண்டும் ஏற்ற மனோபாவத்தை காட்டுவதால் சந்தைக்கு மேலே உந்தும் வரை மேல்நோக்கிய சார்பு ஆதிக்கம் செலுத்துகிறது. குறியீடுக்கு மேலே வலுவை பராமரித்தால் கேடிஆர் ஒன்று இல் நாற்பத்தேழு அறுபத்தேழு ஒன்பது மைனஸ் நோக்கிய பாதை உடனடி இலக்காக மாறும். அந்த மண்டலத்திற்கு மேலே சுத்தமான முறிவு நோக்கிய கதவை திறக்கும், அங்கு வலுவான எதிர்ப்பு எதிர்பார்க்கப்படுகிறது. என் முதுகெலும்புக்கு மேலே விலை உயர்ந்த நிலையில் இருக்கும் வரை காளைகள் கட்டுப்பாட்டில் உள்ளன. இருப்பினும் விலைக்கு கீழே வஸ்லிப் நாள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாற்பத்தேழு முப்பத்தாறு ஒன்று மைனஸ் இல் உள்ள கேசிஎல் முக்கியமான தற்காப்பு வரியாக மாறுகிறது. இந்த நிலைக்கு கீழே உள்ள முறிவு கேடிஆர் ஒன்று இல் நாற்பத்தேழு முப்பத்திரண்டு மூன்று மைனஸ் நோக்கிய கூடுதல் கீழ் நோக்கிய இயக்கத்தை தூண்டக்கூடும். இறுதி கட்டமைப்பு ஆதரவு இல் உள்ளது. இந்த நிலை தோல்வியடைந்தால் அடுத்த கீழ் நோக்கிய இலக்கு கேடிஆர் இரண்டு இல் நாற்பத்தேழு பதினான்கு நான்கு மைனஸ் இல் உள்ளது. இந்த நிலைமைகளில் ஒழுக்கம் மற்றும் கட்டமைப்பு திசைகாட்டியாக உள்ளன. உணர்ச்சியால் அல்ல, தெளிவுடன் வணிகம் செய்யுங்கள். தகவல் தெரிவித்தல்: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, இது நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.